மேஜிக் பில்லோஸ் வாங்கலையாமா? தரமான magic pillows. Sir, madam, madam.
யாருங்க நீங்க? ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்க?
மேடம், நான் மேஜிக் பில்லோஸ் விற்கலான்னு வந்தேன் மேடம்.
ஆ? ஓஹோ,
சரி, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமான்னு தான் கேட்கலான்னு வந்தேன் மேடம்.
இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் வேணாங்க, கிளம்புங்க.
மேடம், ரொம்ப தூரத்துல இருந்து இந்த பில்லோஸ்லாம் விற்கிறதுக்காக வந்திருக்கேன் மேடம், வாங்கிக்கோங்க மேடம்.
இல்லைங்க, இதெல்லாம் பார்க்க நார்மலா தான் இருக்கு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
மேடம், இது நார்மல் பில்லோலாம் இல்ல madam, magic pillow madam.
ம்ஹும். Magic பில்லோவா? அப்படின்னா?
மேடம், மேஜிக் பில்லோனா நீங்க மட்டும் ஒரு தடவை இது மேல படுத்தீங்கன்னா உங்க மைண்ட்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீஃப் ஆகி போய் வெறும் 10 செகண்ட்ஸ்ல உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்.
ம். ஓ, நிஜமாவா?
ஆமா மேடம்.
இதோட ரேட் எவ்வளோங்க?
பெருசாலாம் ஒண்ணும் இல்ல மேடம், 1500 ரூபாய் தான்.
எது 1500 ரூபாயா?
மேடம், 1500 ரூபாய்க்கு இப்படி வாயை பொளக்குறீங்களா மேடம்? சரி, உங்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், 1000 மட்டும் கொடுங்க மேடம்.
ம். என்னது 1000? ஐயோ!
மேடம், 1000க்கு கூட ஏன் மேடம் இப்படி வாயை பொளக்குறீங்க? சரி மேடம், உங்களுக்காக இன்னொரு ஆஃபர் தரேன்.
என்னது?
ஃபைனலா 500க்கு கொடுத்துறேன் மேடம், இதுக்கு மேல கம்மி பண்ணாதீங்க.
என்னது 500? அடேங்கப்பா!
மேடம், 1500 ரூபாவுக்கு 1500 ரூபாவா நீங்க? 1000 ரூபாவுக்கு 1000 ரூபாவா நீங்க? 500க்கு 500 அப்படின்றீங்க? இந்த காலத்துல வெறும் 500 தானா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கணும்.
ம் ம் ஆமா.
உங்களுக்கு சந்தேகமா இருக்குல்ல? ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, இது மேல படுத்து பாருங்க, உங்களுக்கு வெறும் 10 செகண்ட்ஸ்லயே தூக்கம் வந்துரும்.
என்னது?
ஒரு வேளை தூக்கம் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, பில்லோவை திருப்பி கொடுத்துருங்க மேடம், நான் போயிடுறேன்.
சரி இருங்க, நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கறேன்.
Okay madam.
ம். என்னது இது? 10 செகண்ட்ஸ்ல தூக்கம் வரும்னா ஒரு மண்ணும் வரல. சி, வேஸ்ட் இது. நல்லா ஏமாத்துறானுங்க. இதை திருப்பி அவங்கிட்டயே கொடுத்துருவோம்.
<laughs>
எப்பா, 10 செகண்ட்ல தூக்கம் வரும்னு சொன்ன, ஒரு மண்ணும் வரல. இதை நீயே வச்சுக்கோ.
மேடம், ஆமா, நீங்க எப்படி படுத்தீங்க?
எல்லாரும் தூங்குற மாதிரி தான் தலையை வச்சு படுத்தேன்.
அதெல்லாம் நார்மல் பில்லோஸ்க்கு தான் அப்படி படுக்கணும் மேடம். இது மேஜிக் பில்லோஸ்னு சொன்னல.
ம்
இந்த மேஜிக் பில்லோவை உங்க பெட் மேல இப்படி வச்சு, அதுக்கப்புறம் உங்க முகத்தை இது மேல வச்சு இப்படி மட்டும் தூங்குனீங்கன்னா 10 செகண்ட்ஸ்லயே தூக்கம் வந்துருங்க.
ம் ம் ம். ஓ, அப்படியா?
ஒருவேளை நீங்க தூங்கும்போது வேர்த்துச்சுன்னா இதுல இருந்து நல்லா காத்து வரும் மேடம்.
ம்
காத்தோட சேர்ந்து நல்லா வாசனையும் வரும்.
ம்.
ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க.
சரி கொடு.
<laughs> ம். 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 இந்தா இருக்கு. ம். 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 இன்னைக்கு நரிமுகத்துல தான் முழிச்சிருக்கோம். ஆ. ம். என் லைஃப்ல உன்ன மாதிரி ஒரு கஞ்ச பிசினாரிய பார்த்ததே இல்ல. மொபைல போட்டேன்னு வச்சுக்கோயேன். ம். குடு. ம். பாய் பாய் கஞ்ச பிசினாரி மேடம்.